இதுதான் பார்த்தீங்களா, இதுதான் பேயை பிடிச்சி உள்ளே வச்சுருக்காங்களாம். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஆணி அடிச்சு வச்சுருக்கான், உள்ளே ஒரு தகடு போட்டு வச்சுருக்கான். உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஒரு பெரிய ஆணி. பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு தகடு, அவ்வளோதான். உள்ளே பேயெல்லாம் காணும். பேயும் காணும், பிசாசையும் காணும். சும்மா நாளைக்கு கிறுக்கு கிறுக்கு வச்சுருக்கான் தகடில். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் கிடக்கு. இதை வச்சு தான் மக்களை ஏமாத்துறது. பேயை விரட்டுதான், பிசாசை விரட்டுதான். சட்டிக்குள்ளே பேய் இருக்குன்னு. பேயும் காணும், பிசாசையும் காணும். எந்த பேய் இருக்குது உள்ள? ஒரு பேயும் காணோம். இந்த அஞ்சாறு தகடை போட்டு பேய் விரட்டுன்னு சொல்லி நாலு ஆணி அடிச்சு வச்சுருக்கான். எங்கள் ஊர் சட்டி கிடக்கு பாருங்க. இதெல்லாம் எப்பவுமே உள்ள சட்டி. இதுதான் மக்கள் பயப்படுறாங்க, எங்கே பேய் இருக்குமோன்னு. இங்கே ஒன்றும் கிடையாது, ஆணி இருக்குது. உள்ளே பார்த்தா ஒரு தகடை போட்டு வச்சுருக்கான். அது உள்ளே அப்படி பேய் உள்ளே உட்காந்துக்கிடுமா. மக்களை ஏமாத்த தான். ஒரு பேயும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவனும் சும்மா ரெண்டு செம்பு தகடை எழுதி வச்சுருக்கான். சும்மா கிறுக்கி வச்சு போட்டுட்டு உள்ளே பேய் இருக்குன்னு. நம்ம பக்கத்தில் இருக்கோம், எந்த பேய் இருக்குது? ஒரு பேயும் இல்லை. ஏமாறுறதும் இருக்க தாண்டி ஏமாத்திரம் இருக்க தான் செய்வான். இப்போ அவ்வளோத்தையும் திறந்து விட்டாச்சு. பேய் என்ன பிடிக்கல, பேய் எங்கே காணோம்? இதுதான் ஏமாத்துறது. சரி வாங்க, அடுத்து எவனா போட்டிருக்கானு பார்ப்போம். பேய் வெட்டி போட்டிருக்கானு. இதுதான் கிடக்கு உள்ள. ஒரே ரெண்டு செம்பு தகடு வச்சு எழுதி போட்டிருக்கான். அஞ்சாறு ஆணி கிடக்கு. பேயின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது. பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது.